RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரிகாலன் மேஜிக் ஷோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. யாருடா இந்த கோமாளியை கொண்டு ஸ்டேஜ்ல விட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியை பார்த்து சொல்லணும் போல இருக்குதுங்க. ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல எவ்வளவு சண்டைகள் நடந்திருக்குது. கமருதீனா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், விஜய் பார்வதியா இருக்கட்டும், எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணிருக்காங்க. இத பத்தி எல்லாம் எதுவுமே பேசலையப்பா. இதுல சில பேர் வந்து எப்பா கமருதீனை போட்டு பொழ பொழன்னு பொழந்தார்லப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. என்னத்த பொழந்துட்டாரு? ஒன்னும் பண்ணல. கமருதீன் மொக்க வாங்கினா அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கான எபிசோட்ல கூட அவன் பேசுனது எல்லாமே தெளிவா இருக்குது. அதாவது நீ எந்த இடத்துல பிறந்திருக்கன்னு தெரியும், அங்க வளர்ந்ததுனாலதான் இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சுபிஷாவை பத்தி பேசுறான். அப்போ ஒரு சமூகத்தையே இழிவுபடுத்துறான். இத பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி பேசி இருக்கணும். பேசவே இல்லை, அட்ரஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரிதான் இங்க ஷோ நடந்துகிட்டு இருக்குது, அங்க கமருதீனுக்கு பாரு வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே கமல் சாரா இருந்தா என்னமா கமருதீனுக்கு மூளை இல்லையா, கமருதீனுக்கு பேச முடியாதா, நீ தான் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க, உன்னோட வாயா அவன் அப்படிங்கிற மாதிரி டைரக்டா கேட்டிருப்பாரு. விஜய் சேதுபதி சார், உங்களுக்கு படம் நடிக்கிறது செட் ஆகுது, ஒரு நடிகரா உங்களை எங்களுக்கு பிடிக்கும். இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணி உங்க மேல இருக்கிற மரியாதையை மொத்தமா கெடுத்துட்டு போயிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, Bigg Boss நிகழ்ச்சியை சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வர பாக்குறாங்க. ஆனா இந்த சீசனை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்க்கவே முடியாது. அந்த அளவு ஒஸ்டா போயிட்டு இருக்குது. அதுக்கு ஏதாவது நேரடியா சொல்ல முடியாது, சொல்ல முடியற விஷயம் கிடையாது. இன்டைரக்டாவது சொல்லலாம்ல. எப்பா சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வார்த்தைகளா இருக்கட்டும், உங்களோட செயல்களா இருக்கட்டும், கொஞ்சம் கண்ணியமா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸாக கொடுக்கலாம்ல. எதுவுமே கொடுக்க முடியலன்னா நீங்க எதுக்கு சார் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டா வரீங்க? பேசாம எல்லா நாளுமே 24/7 லைவ் மட்டும் போட்டு விடுங்க. ஓட்டுல லீஸ்டா இருக்கிற ஒருத்தனை கதவை திறந்து வெளியே அனுப்பி விடுங்க, அது கூட நல்லா இருக்கும். இந்த வீக்கெண்ட் எபிசோட் பார்த்தாலே மண்டை சூடாயிருது. அந்த அளவு ஒஸ்டான எபிசோட் தான் இன்னைக்கான எபிசோட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். எதுக்குன்னா கமருதீனர் ரோஸ்ட் பண்ணிட்டாங்கப்பா, அவருக்கு அநியாயம் நடக்குதுப்பா, பாரு ரொம்ப ஃபீல் பண்றாப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கதறுவாங்க. உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்திரலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சில பேருக்கு பின்னாடி பல பேர் ஒளிஞ்சிருக்காங்க, என்ன அப்படிங்கறத பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நிகழ்வை பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நடந்ததை காட்டுறாங்க. அதாவது கேப்டன்சி டாஸ்க்ல இருந்து காட்டுறாங்க. அதை பத்தி எல்லாம் நம்ம டீட்டெயிலா பாத்துட்டோம். அதாவது கமருதீன் வந்து முதல்ல அவுட் ஆயிடுறாரு. அவரோட கவனக்குறைவு மட்டும்தான் காரணம். முதல் கத்தியை பொறுத்தளவுல ரம்யா குத்துறாங்க, ரெண்டாவது கத்தி சுபிக்ஷா குத்துறாங்க. அந்த நேரம் அவர் ட்ரெஸ் மாத்த போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அரோரா கூட கடலை போட்டுக்கிட்டு இருந்தாரு. ரெண்டாவது கத்தி குத்துன உடனேயே இவருக்கு டென்ஷன் ஆயிருது. இதெல்லாம் ரொம்பவே கேவலமான கேம், இப்ப நான் பாத்ரூம் போறேன், குத்துறீங்கன்னா குத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆதிரை வந்து மூணாவது கத்தியும் சொருவிடுறாங்க. நம்ம மேலதான் தப்பு இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கோமாளி அமைதியா இருந்திருக்கணும். ஆனா அவன் அப்படிலாம் இல்ல. என்னமோ அவன் என்னமோ ராஜா மாதிரியும் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்லேவ் மாதிரியும் எல்லாரையும் இழிவா பேசுறான். அதுவும் சுபிக்ஷா கிட்ட பேசுனதெல்லாம் எல்லை மீறின பேச்சு அப்படின்னு சொல்லலாம். நீ விளையாடுறதே கேவலமான ஆட்டம், நீ எங்க பிறந்திருக்க அதனாலதான் நீ இப்படி ஆடிக்கிட்டு இருக்க, நீ அங்கதானே வளர்ந்த அதனாலதான் உன்னோட கேம் கேவலமா இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை இந்த கமருதீன் பேசுறான். அதுக்கு சுபிக்ஷா தரமான பதிலடி கொடுத்தாங்க.
வாயை அடக்கி பேசி, இதுக்கு மேல பேசணும்னா சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சரியான செருப்படி கொடுத்தாங்க. சுபிஷாட்ட முடிச்ச உடனே ரம்யா கிட்ட போறான். ரம்யா நீ எல்லாம் பேசாத, கேவலமா ஆடுற, முதுகுக்கு பின்னாடி இருந்து குத்துற, நேருக்கு நேரா குத்து, எல்லாமே நாடகம், எல்லாமே போலி அப்படிங்கிற மாதிரி அங்க போய் வம்புழுக்கிறான். ரம்யாவை பொறுத்தளவுல இப்பெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லும் போது நீ எல்லாம் என்கிட்ட பேசவே செய்யாத, என்கிட்ட பேசுறது கூட உனக்கு தகுதி இல்ல அப்படின்னு சொல்றான் இந்த தருதலை. ஒண்ணு மட்டும் சொல்றாங்க, யாரோட தகுதியையும் யாருமே முடிவு செய்ய முடியாது. யாரோட தகுதியை பத்தி பேசுறதுக்கும் எவனுக்குமே தகுதி கிடையாது. இந்த தருதலை தகுதியை பத்தி பேசுது. ஆமாங்க, இவன் ஒரு சீரியல்ல ஹீரோவா பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக இவன் என்னமோ ரஜினி சார் அளவுக்கு இவனை ஃபீல் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல ரம்யாவும் அதான் சொல்றாங்க, இதுக்கு மேல நீ பேசுனா மரியாதை கெட்டு போயிரும், போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததா ஆதிரை கிட்ட போறான். ஆதிரை, நீ கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு கேமா, முடிஞ்ச நேருக்கு நேரா மோதணும், மரியாதைன்னா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறான். உடனே ஆதிரையை பொறுத்தளவுல மரியாதையை பத்தி நீ ஐயா பேசுற, உன்னோட மரியாதை எந்த ஆக்கத்துல இருக்கும் அப்படிங்கறது எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஆதிரை கேக்குறாங்க. அந்த இடத்துல ஆதிரைக்கு ஒரு நோஸ் கட்டை கொடுத்தாரு கமருதீன். நீ வந்து விஜய் சேதுபதிக்கே மரியாதை கொடுக்க மாட்ட, நீ எனக்கா மரியாதை கொடுக்க போற அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. கமருதீன் சொன்ன இந்த வார்த்தை ஏற்புடையது. ஆதிரையும் அப்படிப்பட்டவங்க தான். இருந்தாலும் ஆதிரையை பொறுத்தளவுல போடா காத்து வரட்டும் போ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்வும் கமருதீனும் சேர்ந்து, பாத்தியாடா எல்லாருமே குரூப் பீசம் ஆடுறாங்கடா, எல்லாரும் சேர்ந்து கேம் ஆடுறாங்கடா, உன் மனசுல இருக்கிறதெல்லாம் நீ பேசுனது கரெக்டுடா, கரெக்டான நேரத்துல தெளிவா பேசுறடா, சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி அங்க கமருதீனை கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா கமருதீனோட காலை மனைவி பாரு தானே, அவங்க தானே சொன்னாங்க. அதாவது கமருதீனோட காலை மனைவி பாரு, இரவு மனைவி அரோரா, என்ன கன்றாவின்னு தெரியாது. இப்படி கமருதீன் விளையாட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறமா சபரியோட உருவ பொம்மையில ஒரு கத்தி இருக்குது, அது அரோரா குத்துனது. அதே மாதிரியே கனியோட பொம்மையில ஒரு கத்தி இருக்குது, அதை வந்து சபரி தான் குத்திருப்பாரு. அதுக்கப்புறமா பிரவீனை பொறுத்தளவுல ரெண்டு பேர் பொம்மையிலையும் ஒவ்வொரு கத்தியை சொருவுறாரு. உண்மையாவே பிரவீன் வந்து சூப்பரா கேம் ஆடினார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வினோத் வந்து சபரியோட பொம்மையில கத்தி குத்துறதை காட்டியிருப்பாங்க. ஆனா வினோத் வந்து கத்தி குத்துறதுக்கு பார்வதி எவ்வளவு வேலை பார்த்தாங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாங்க? கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் துஷார் மண்டையை கழுவுறாங்க, வினோத்குமார் மண்டையை கழுவுறாங்க. எப்படியாவது குத்திருங்கடா, சபரி பொம்மையில மட்டும் குத்திட்டீங்கன்னா நீங்க தாண்டா வைரல் ஆவீங்க அப்படிங்கிற அளவுக்கு அவனுங்களை ஏத்தி விட்டு தான் குத்த வைக்கிறாங்க. அதாவது பார்வை பொறுத்தளவுல சரியான விஷப்பாம்பு. சபரிமேல இருக்கிற வன்மத்தை எப்படியாவது தீக்கணும் அப்படிங்கறதுக்காக கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒரு கேவலமான கேம் ஆடினாங்க. ஆமாங்க, இது கேவலமான கேம் தான், இல்லைன்னா சொல்றதுக்கு இல்ல. எதுக்காகனா இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல திவாகர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க டைரக்டா ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதாவது சபரிக்கு ஒண்ணுன்னா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற 16 பேர் வந்துருவாங்க, ஆனா எனக்கு ஒண்ணுன்னா நீ மட்டும்தான் வருவ, அதனால எல்லாருக்கிட்டையும் நான் போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா எவனாவது ஒருத்தன் வரணும், அதுக்காக நான் ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் விரிச்ச வலையில கமருதீனா இருக்கட்டும், வினோதா இருக்கட்டும், கலையரசன், அரோரா, திவாகர், இந்த 5 பேர் இருக்கிறீங்க. 5 பேரும் எனக்கு ஒரு பிரச்சனை வருவீங்க, என்னோட சேஃப்டி எனக்கு முக்கியம், அதுக்காக தான் நான் இப்படி போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கேன், மத்தவங்ககிட்ட பேசி எனக்கு ஆதரவா அவங்கள வரவழைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற உண்மைகளை சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எபிசோட்ல காட்ட மாட்டானுங்க, பாரு அல்றதை மட்டும் தான் காட்டுவாங்க. எதுக்குன்னா சிம்பத்தி ஓட்டு கிடைக்கணும்ல.
உண்மையாவே இந்த சீசனை பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி சபரியோட பொம்மையில 3 கத்தி குத்தப்பட்டதுனால இந்த வார கேப்டனா கனி தேர்வு செய்யப்படுறாங்க. இதுவுமே விஜய் டிவியோட பக்கா பிளான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேப்டன்சி டாஸ்க் எந்த மொழி Bigg Boss லயாவது இவ்வளோ மொக்கையா இவ்வளோ கேவலமா கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? வாய்ப்பே இல்லைங்க. அதாவது கனியை பொறுத்தளவுல அவங்களோட பெயர் ஃபுல்லா டேமேஜ் ஆயிருச்சு. கனி வந்து ஒரு விஷ பாட்டிலு, சூனியக்காரி, சால்ட் கனி அப்படிங்கிற மாதிரி பேர் மொத்தமா கெட்டு போச்சு. அப்போ அவங்கள கேப்டன் ஆக்கி அவங்க அந்த வாரம் சிறப்பா செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த பேரை மாத்திரலாம் அப்படிங்கறதுக்காக ஒரு கேவலமான விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்கானுங்க விஜய் டிவி. ஆனா பாக்குற மக்களுக்கு எல்லாம் தெரியுங்க, யாரும் மறக்கலாம் மாட்டாங்க. கனியை பொறுத்தளவுல எப்படினாலும் இந்த சீசனோட விஷ பாட்டில் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி தாங்க கனி செஞ்ச எந்த விஷயத்தையுமே VijaySethupathi எந்த இடத்துலயுமே அட்ரஸ் பண்ணவே இல்லை. கனி செஞ்சதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி கண்டுக்காம போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எப்பவுமே ஊர்கிழவிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்குது. வேற யாரு? பாரு, கலையரசன், திவாகர். திவாகர் தூங்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பாரு வந்து கலையரசன் பேசிட்டு இருக்காங்க. சபரிய பத்தியும் விக்ரம பத்தியும் புரணி பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் செமையா கேம் ஆடுறாங்கடா, மண்டைய கழுவுற வேலையை செமையா பண்ணிட்டு இருக்கானுங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்ட ஆதிரை அரோரா இவங்களோட ஜெயில் தண்டனை காலம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதை தான் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கிரிகாலன் மேஜிக் ஷோ ஸ்டார்ட் ஆகுது. விஜய் சேதுபதியோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வந்த உடனே வினோத்குமார் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. சூப்பரா பாடினாரு. ஆனா என்ன, அதுல உள்ள வரிகள் விஜய் சேதுபதிக்கு பொருத்தம் இல்லாத ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுல யாராவது தவறு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கரெக்டா VijaySethupathi கேட்பாரு, அவர் கண்ணுல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அதுல லைன் இருந்துச்சு. அதுக்கும் விஜய் சேதுபதிக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கான எபிசோட்ல நடந்த பிரச்சனைகளை பத்தி தெளிவா கேட்கறதுக்கே அவருக்கு தெரியல. இதுல எங்க Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற லைவ் ஸ்ட்ரீம்ல நடக்கிற பிரச்சனை எல்லாம் இவர் பார்க்க போறாரு? ஆமா தானாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகரை பாராட்டுறாரு. பாராட்டுறாரா, கிண்டல் பண்றாரா, கேலி பண்றாரா அப்படிங்கறது தெரியல. அதாவது திவாகரோட டான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கூச்சம் இல்லாம நடிக்கிறது எப்படி அப்படிங்கறத அவர்கிட்ட தான் கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்க தான் செய்யறாரு. உண்மையாவேங்க திவாகர் மாதிரிலாம் யாருமே பண்ண முடியாது. நம்மள கழுவிதான் ஊத்துவாங்கன்னு தெரிஞ்சுமே அவர் பண்றாரு பாத்தீங்களா, அந்த மனதைரியத்தை பாராட்டியே ஆகணும். அதை தான் இந்த இடத்துல VijaySethupathi பதிவு பண்ணாரு. அதே மாதிரி விக்ரமுக்கு VijaySethupathi ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. விக்ரம், சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, இதை பத்தி நம்ம பேசல. அதாவது விக்ரம பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க வெங்காயத்தை தூக்கிட்டு போனதுக்கு அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணாரு. அப்பவுமே எதுக்குடா இவ்வளவு ஓவரா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க யாருமே சாப்பிட முடியாம கஞ்சில உப்பு போடும் போதெல்லாம் அழுக வரல. ரெண்டு வெங்காயத்தை தூக்கிட்டு போன உடனே பொல பொலன்னு அழுறாரு, நாங்கெல்லாம் என்ன பிச்சைக்காரங்களா அப்படிங்கிற மாதிரி. விக்ரம் சார், நான் பொதுவானவன், எல்லாருக்கும் நல்லதுதான் நினைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பின்பத்தோட அலைஞ்சா மட்டும் போதாது, அது செயல்லையும் இருக்கணும் சார். ஆமா தானங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் வர்றாரு. என்ன கமருதீன் ஒரே பிரச்சனையாவே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே சார் இங்க குரூப்பிசம் பண்றாங்க சார், என்ன மட்டும் டார்கெட் பண்றாங்க சார், ஆள் பார்த்து விளையாடுறாங்க சார், நான் பாத்ரூம் போயிருக்கும் போது என்னோட பொம்மையில கத்திய குத்தி என்ன அவுட் ஆகிட்டாங்க சார், ரொம்பவே அன்ஃபேர் கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அடுக்கிக்கிட்டே போறாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா விக்ரம் ஸ்டோர் ரூம்ல ஒரு லெட்டர் இருக்கும் எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி படிக்க வைக்கிறாரு. ஒன்னும் இல்லைங்க, கேப்டன்சி டாஸ்க்குக்கான ரூல்ஸ் தான் படிக்கிறாங்க. ரூல்ஸ்ல தெளிவா இருக்குது. அதாவது யாரோட உருவ பொம்மையை குத்துறீங்களோ அவங்க பார்க்காத நேரம் குத்தணும், அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்ததா குத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கறதெல்லாம் தெளிவா எழுதிருக்குது. இதெல்லாம் படிச்ச பிறகுமே எனக்கு புரியுது சார், புரியல சார் அப்படிங்கிற மாதிரி லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே கமருதீன் செஞ்ச ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூளையை கலத்தி வச்சுட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. சரியான புரிதல் கிடையாது, பேச்சுல தெளிவு கிடையாது, கண்ட மாணிக்கு வாய் விடுறாரு, வாயில வர்றதெல்லாம் அநாகரிகமான வார்த்தை. அதாவது தன்னைத்தானே ராஜாவா நினைச்சுக்கிட்டு மீதி எல்லாரையுமே ரொம்பவே கீழ்த்தரமா ஸ்லேவ் மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கறதுதான் உண்மை. அதுக்கப்புறமா கமருதீன் கிட்டேயே ரூல்ஸ படிக்க சொல்றாங்க. கமருதீனும் படிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் அவங்க எல்லாம் ஃபேரா தான் சார் விளையாண்டுருக்காங்க, நான் தான் சார் புரிஞ்சுக்காம கத்திட்டேன், அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறேன் சார் அப்படின்னு சொல்றாரு. எப்பா மன்னிப்பு கேட்டுட்டா சரியாயிருமாப்பா? நீ வந்து ஒரு சமுதாயத்தையே இழிவுபடுத்துற மாதிரி கேவலமா பேசிட்டு சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையில முடிக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு புரியல. VijaySethupathi அதை கேட்டுட்டு சாரி எல்லாம் எனக்கு தேவை கிடையாது, நீ உணர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போறாரு. அதுக்கப்புறமா பாருவும் கமருதீனும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து ரூல்ஸ் படி தான் அவங்க விளையாண்டு இருக்காங்க, இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல என் மனசுக்கு அவங்க விளையாண்டது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பார்வை பொறுத்தளவுல அதெல்லாம் ஓகே தாண்டா, நீ பேசும்போது கொஞ்சம் தெளிவா பேசு, நீ பேசுறதே புரிய மாட்டேங்கே அப்படின்னு சொல்லும்போது, சரி என்னதான் இருந்தாலும் நான் சாரி கேட்டுட்டேன், நான் தப்ப உணர்ந்து சாரி கேட்டதுனால மக்கள் என்ன மன்னிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் பேசுறாரு. அந்த இடத்துல பாரு வந்து உண்மையாவே நீ உணர்ந்துதான் மன்னிப்பு கேட்டியா அப்படின்னு சொல்லும் போது அவன் சிரிச்சான் பாருங்க ஒரு சிரிப்பு, இல்ல அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு, எப்பா நான்லாம் அப்படிலாம் உணர்ந்துலாம் சாரி கேட்கலப்பா, சும்மா பேச்சுக்கு தான் கேட்டேன் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல சரியான சைக்கோ. அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க. என்னப்பா Raj Media வை பொறுத்தளவுல யாராவது ஒரு ஆளை டார்கெட் பண்ணுவீங்க எல்லா சீசன்லயும், இந்த சீசன்ல கமருதீனை டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவனை டார்கெட் பண்ணோன்னு எனக்கு என்ன தேவையாங்க? அவன்லாம் யார் எனக்கு? அவன் சொல்ற மாதிரி தான், அவன் வளர்ந்த விதம் சரியில்லை, அதனாலதான் இப்படி கலிசடை மாதிரி பேசிட்டு அலையிறான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆடியன்ஸ் கிட்ட VijaySethupathi ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்பா நீங்கெல்லாம் லைவ் பாக்குறீங்கல்ல, உங்களுக்கு என்கிட்ட கேட்கறதுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு லேடி ஒரு கேள்வி கேட்கறாங்க. சார் எங்களுக்கெல்லாம் லைவை பார்க்கும்போது செம காண்டாகுது, உங்களுக்கெல்லாம் கோவம் வராதா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு VijaySethupathi என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுக்கெல்லாம் கோவம் வராது, இதை எப்படி சொல்லி அவங்கள புரிய வச்சு திருத்தணும் அப்படின்னு தான் நாங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா சார், நீங்க திருத்தி கிழிக்கிறது தான் எங்களுக்கு தெரியுது இல்ல, கமருதீன் சாரி கேட்டுட்டான் திருந்திருவானா, நான் திருந்தவே இல்ல, உணர்ந்து மன்னிப்பு கேட்கல அப்படிங்கறத கொஞ்சம் முன்னாடி தான் பேசினா, இதையாவது நீங்க திரும்ப வந்து கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்னும் கேட்கல. மாஸ்க் டாஸ்கை பத்தி கேட்க தொடங்குறாரு. உண்மையாவே அந்த மாஸ்க் டாஸ்கை பொறுத்தளவுல Bigg Boss டீம் வந்து கனி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் முடிவெடுத்தாங்க. அதாவது Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல கனி ராணி மாதிரியும் சபரி வந்து தளபதி மாதிரியும் தான். கனி வந்து சபரி கிட்ட சொல்லுவாங்க, சபரி சொல்றத Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாவனும் கேட்பான். அப்படிதான் கேம் ஆடினாங்க. அதை தான் இந்த இடத்துல கேள்வி எழுப்புறாரு. எல்லாருமே உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. இந்த இடத்துல கமருதீன் எழுந்து பேச வர்றேன், அவங்களெல்லாம் மாட்டி விடுறேன் அப்படிங்கிற பேர்ல மொக்க தான் வாங்கினாரு. அதுக்கும் பாரு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. லே அப்படி சொல்லக்கூடாதுடா, அதனாலதான் உட்கார வச்சுட்டாங்க, தெளிவா சொல்லு, என்னதான் அவங்க எல்லாரும் டார்கெட் பண்ணாங்கன்னு சொல்லு, அதே மாதிரியே அவங்க நினைக்கிற ஆளை தான் எவிக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. திரும்பவும் VijaySethupathi வர்றாரு. கமருதீன் பாரு என்ன சொன்னாங்களோ அதையே ஒப்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா VijaySethupathi பொறுத்தளவுல என்னப்பா கமருதீன் இப்படி சொல்றாரு, அப்படிதான் கேம் ஆடினீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையும் கேட்கிறாரு. ஆனா அவங்க எல்லாருமே இல்ல சார், நாங்க அப்படிலாம் கேம் ஆடவே இல்ல, கமருதீன் சொன்ன மாதிரிலாம் நாங்க பேசி வச்சுலாம் கேம் ஆடல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல VijaySethupathi ஒண்ணுதான் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல ஒரு ஆள் வெளியேறீங்கன்னா அவங்களோட சம்மதத்தோட அவங்க வெளியேறல, அவங்க சம்மதிச்சாங்க, டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் உங்களோட எண்ணமா இருந்துச்சு, ஜெயிக்கணும் சாப்பிடணும் அப்படிங்கறது தான் உங்களோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா அது உண்மையான கேம் இல்லல்ல, கேம் சுவாரஸ்யமா போகாதுல்ல. கேமை பொறுத்தளவுல ஒவ்வொரு நபரோட தனித்திறமையும் முடிவெடுக்கிற திறனும் தேவை தானே, அதை நீங்க செயல்படுத்தவே இல்லை. அது மட்டும் இல்லாம கமருதீனை பொறுத்தளவுல நான் உழைச்சி ஜெயிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அலையிறாரு. ஆனா கமருதீனோட இந்த வெற்றி அவருக்கானது இல்ல. Bigg Boss வீட்டுல மொத்தமா 13 பேர் இருக்கீங்க, இதுல 10 பேர் விட்டு கொடுத்ததுனாலதான் கமருதீன் வந்து முதலிடத்துக்கு வர முடிஞ்சு. விட்டு கொடுத்து கிடைச்ச வெற்றி தானே தவிர அவரோட முயற்சியால கிடைச்ச வெற்றி கிடையாது அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு தரமான செருப்படியை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கமருதீனை பொறுத்தளவுல நான் உழைச்சி ஜெயிச்சேன் உழைச்சி ஜெயிச்சேன் அப்படிங்கிற மாதிரி 2 நாளா முக்கிக்கிட்டு கிடந்தான். இல்லை நாங்க தான்டா விட்டு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு போடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா என்ன திவாகர் எப்படி விளையாட்டுலாம் சுவாரஸ்யமா போச்சா அப்படின்னு கேட்கும்போது இல்ல சார் சுவாரஸ்யம் கம்மியா தான் சார் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவாகர் சொல்றாரு. உடனே பாரு வந்து எனக்கு ஒரு கருத்து இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி எழுந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இந்த Bigg Boss வீட்டுல ஃபேவரட்டிசம் இருக்கு சார், ஒவ்வொரு குரூப்பா இருக்காங்க சார், சூப்பர் டீலக்ஸ்ல மொத்தமா 7 பேர் இருந்தாலுமே அந்த 4 பொண்ணுங்க குரூப்பா தான் சார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஏமா கம்ஃபர்ட் சோன்ல எல்லாரும் பேசுறது ஓகே தான், அவங்க கூட நீங்க மிங்கிள் ஆகிறதுக்கு நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்க, நீங்க அதை முதல்ல எடுங்க அப்படிங்கிற மாதிரி பார்வுக்கு தரமான செருப்படி கொடுத்து உட்கார வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரு கூடயும் நீங்க 2 வாரமா பழகி இருக்கீங்க, யாரு 2 முகத்தோட இருக்கிறா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதுல பல பேர் வந்து சபரி, பார்வதி, ரம்யா இந்த 3 பேரோட பேரை தான் அதிகமா சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா பார்வதிக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல கோபமான ஆளு, என் மனசுல நினைக்கிறதா நான் செய்வேன், யாரு சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன், எத்தனை பேரா இருந்தாலும் எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஆனா இப்ப ரொம்பவே அடக்கி வாசிக்கிட்டு இருக்காங்க, போலியா அன்பை காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்வோட முகத்திலேயே கிழிச்சு எறிஞ்சிடுறாங்க. அதே மாதிரி ரம்யா ஜோவை பொறுத்தளவுல ஒரு சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு குத்துறாங்க.
சபரியை பொறுத்தளவுல சபரிக்கும் கோவம் வரும் சார், ரொம்ப அமைதியான பையன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சபரியோட முகத்திரையும் கிழியுது. இப்படி கிட்டத்தட்ட எல்லாரோட முகத்திரையும் இந்த கேள்வியில கிழிஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வோட நாடகம் ஸ்டார்ட் ஆகுது. பார்வை பொறுத்தளவுல முதல்ல விக்ரம் கிட்ட போய் பேசுறாங்க. அதாவது நேத்து நடந்த ஃபேஷன் ஷோல திவாகர் கூட என்ன பேரா போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லியிருந்தாங்க. அத VijaySethupathi சார் முன்னாடி விக்ரம் சொல்லிட்டாரு. நான் அப்படி மீன் பண்ணலாம் சொல்லல, அவர் எனக்கு மேட்சா இருக்க மாட்டாரு அப்படிங்கறதெல்லாம் மீன் பண்ணல, நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்கோம்ல, அதனால வேற ஆள் மாத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பாரு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. ஆனா அது உண்மை கிடையாது, விக்ரம் சொன்னதுதான் உண்மை. திவாகர் கூட நான் ரேம்ப் வாக் பண்ணா அது மேட்சா இருக்காது அப்படிங்கறத அந்த இடத்துல பார்வதி மீன் பண்ணாங்க. ஆனா இந்த இடத்துல உருட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா துஷார் கிட்ட போய் கொஞ்சம் சீன்லாம் கிரியேட் பண்றாங்க. எப்பா நான் உங்ககிட்ட கோவப்பட்டதும் உண்மைதான், மறுபடியும் நம்மெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா உங்ககிட்ட அன்பா இருந்ததும் உண்மைதான், நான் போலியா இருக்கேன், இரண்டு முகத்தோட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரி அங்க போய் புலம்புறாங்க. அதுக்கப்புறமா பெட்ரூம் ஏரியால வந்து கேமரா பார்த்து அழுறாங்க. என்ன பண்ணாலும் நடிக்கிறேன்னு சொல்றாங்க, இந்த வீட்டுல வந்தாலே அழுக அழுகையா வருது அப்படிங்கிற மாதிரி அழுறாங்க. எம்மா என்னான்னு நடிப்புமா, உலகமாக நடிப்புமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல திவாகர் கிட்ட இவங்க இந்த ஒரு வார்த்தை சொல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த அழுக உண்மைதானோ அப்படிங்கிற மாதிரி நம்மளும் நம்பியிருப்போம். ஆனா திவாகர் கிட்ட சபரிக்கு ஒன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 16 பேருமே சபரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு ஒண்ணுன்னா இப்போதைக்கு நீ மட்டும்தான், அதாவது திவாகர் மட்டும்தான் வருவாரு, அதனாலதான் இப்ப நான் நிறைய பேரை காக்கா பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒண்ணுன்னு சொன்னா கமருதீனா இருக்கட்டும், இல்லைன்னா வினோத்தா இருக்கட்டும், கலையரசன், அரோரா, இவங்க எல்லாருமே வருவாங்க, அவங்க எல்லார் மண்டையும் கழுவி வச்சிருக்கேன் அப்படிங்கறதெல்லாம் பாரு தான் சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து என்ன எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, இல்லாததை சொல்லி என்ன காயப்படுத்துறாங்க, என் பேரை டேமேஜ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. இந்த சீனுக்கெல்லாம் இங்க இடம் இல்லமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி இந்த இடத்துல பார்வதி அழுதுகிட்டு இருக்கும்போது சரி விடு பாரு, இதெல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து சமாதானப்படுத்தி பார்வை சாப்பிட கூட்டு வர்றாரு. சாப்பிட உட்கார்ந்து இருக்கிற இடத்துல திவாகர் தப்பானவர் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க பார்வதி. அதாவது பார்வை பொறுத்தளவுல சரியான பாம்புங்க, விஷ பாம்பு. நீங்க என்னதான் அன்பா பார்த்தாலும் அது வாயில இருந்து விஷம் மட்டும்தான் வரும். அதுக்கு சிறந்த உதாரணம் பாரு அப்படின்னே சொல்லலாம். பார்வோட அழுகையோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே வருத்தம் அளிக்கிற ஒன்னா இருந்துச்சு. ஏன்னா கேட்க வேண்டிய கேள்விகள் எதையுமே VijaySethupathi கேட்கவே இல்லை, எல்லாத்தையும் கடந்து போறாரு. இப்படி கடந்து போற ஒரு நபர் இந்த நிகழ்ச்சிக்கு ஹோஸ்டா வந்தா இந்த நிகழ்ச்சி எப்படி வழங்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உள்ள இருக்கிற போட்டியாளர்களும் ஹோஸ்டா தான் இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற ஹோஸ்டுமே எனக்கு பணம் வந்தா போதும், எப்படி ஷோ போனா என்ன, மக்கள் எதை பார்த்தா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தியும் இந்த சீசனோட ஹோஸ்டை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.